We are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ் மண்ணு வெட்கி தலகுனியக்கூடிய அளவிலே ஒரு சம்பவம் வேங்கைவயலிலே நடைபெற்றது. அதன் நீட்சியாக தற்போது இன்னும் அந்த மக்களை, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை குறிவைத்து காவல்துறை அடக்குமுறைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பின் மீதே குற்றத்தை பதிவு செய்தது மட்டுமல்லாது அந்த மக்களுக்காக யாரையும் போராட அனுமதிக்காமல் அந்த மக்களை வெளியிலிருந்து அரசியல் கட்சி தலைவர்களோ பிரமுகர்களோ சமூக ஆர்வலர்களோ சந்திக்காத வண்ணம் ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாட்டினை வேங்கைவயல் பகுதிக்கு த தமிழக காவல்துறை அளித்திருக்கின்றது. இந்த நிலையிலே வேங்கைவயல் பகுதியிலே உயிரிழந்த மூதாட்டி ஒருவனுடைய இறுதிச் சடங்கிலே கலந்து கொள்வதற்கு கூட வெளியிலிருந்து அவர்களுடைய உறவினர்களையோ மற்றவர்களையோ வெளி கிராமங்களிலிருந்து வேங்கைவயல் பகுதிக்குள்ளே அனுமதிக்காமல் இந்த அரசும் காவல்துறையும் மிகப்பெரிய அடக்குமுறையை செய்து கொண்டிருக்கின்றனர். இதை குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் திருமா அவர்கள் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக இந்த விடயத்திலே தலையிட வேண்டும். இறந்த பா மூதாட்டியினுடைய உடலை நல்லடக்கம் கூட சரியாக செய்ய விடாமல் அரசு ஒரு மிகப்பெரிய கெடுக்குப்பிடிகளை அந்த இடத்துல செய்து கொண்டிருக்கின்றது. வேங்கை வயல் பகுதி ஒரு தீவாக மாற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தலித் மக்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். காவல்துறையினுடைய இந்த கெடுக்குப்பிடிகளிலிருந்து அவர்களை நீக்குவதற்கு தமிழக முதல்வர் உடனடியாக தலையிட வேண்டும், தமிழக முதல்வர் உடனடியாக ஆணையிட வேண்டும் என்கின்ற ஒரு மிக முக்கியமான வலியுறுத்தலை எழுச்சி தமிழர் அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கிறார். தமிழக அரசு உடனடியாக செவிசாய்க்க வேண்டும். முதல்வர் அவர்கள் நேரடியாக இந்த விடயத்திலே தலையிட வேண்டும். இல்லை என்றால் நிச்சயம் அதற்கான விளைவுகளை இந்த திமுக அரசு எதிர்கொள்ளும் அப்படின்றதான் இந்த காணொலி வாயிலாக ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நம்ம வைக்கக்கூடிய கருத்து. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.